எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இந்த பெயர்ச்சி அடைகிறாரே. இந்த குரு பகவான் லாபத்திலிருந்து பனிரெண்டாவது ஸ்தானத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த guru peyarchi என்னவெல்லாம் நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க வருகிறது என்று சொல்ல வருகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். கடகராசிக்காரங்களுக்குன்னு ஒரு தனி இயல்பு உண்டு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னு வள்ளுவர் சொன்னார். அது கடகராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். ரொம்ப அன்பானவர்கள், பிறர் மீது பாசத்தை அள்ளி வழங்கக்கூடியவர்கள். அன்புதான் அவர்களுடைய சிந்தனையே. கடகராசி பெண் ஒருவர் மனைவியாக வாய்த்தால் கணவன் கொடுத்து வைத்தவன் அர்த்தம். ரொம்ப ஒரு அன்பா இருப்பாங்க, ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. அதை மட்டும் கணவன் அனுசரிச்சு போக வேண்டியிருக்கும். அந்த கடகராசிக்காரங்களுக்கு கடக ராசியில தான் எப்பொழுதும் குரு பகவான் உச்சம் அடைவார், உங்களுக்கு தெரியும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நன்மையை தரக்கூடிய கிரகம். அந்த குரு பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போது எப்பவுமே நம்ம என்ன பண்றோம், வந்த உடனே அவங்க பாக்கியஸ்தானத்து கிரகம் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். நான் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இதுல பாக்கியாதிபதி எப்படி இருப்பான் அப்படின்னு முதல்ல கவனிச்சுக்கிடுவோம். நம்ம கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா வாழ்க்கை சூப்பர், நல்ல வாழ்க்கை வாழ்வீங்கன்னு வந்த உடனே வாழ்த்திட்டு தான் என்னுடைய ப்ரெடிக்ஷனையும் நான் தொடங்குறது பழக்கம். அந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒன்பதுக்குரிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார் இந்த பயிற்சியில. அப்ப இந்த குரு பகவான் பாக்கியாதிபதி என்பதனாலேயே உங்களுக்கு பல நன்மைகளை வாரி வழங்குவார். உங்களை பிடிச்சிருந்த அஷ்டமத்து சனி விலகிருச்சு, விடுதலை விடுதலை என்று நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு. உங்களை பிடிச்சிருந்த அஷ்டமத்து சனி விலகிட்டதுனாலேயே வாழ்க்கையில் இது நாள் வரை இருந்த அத்தனை பிரச்சனைகளும் விலக போகுது. எங்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை கடகராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் அதிலிருந்து விடுதலை. கணவன் மனைவி உறவு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட ஆரம்பிச்சு. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த வேலையில ஒரு சிரமப்பட்டீங்க, வேலை விட்டு போயிருச்சுங்க கடகராசிக்காரர்களுக்கு. பல பேர் வேலை இழந்து தவிச்சிட்டீங்க. கடந்த ரெண்டரை ஆண்டுகள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்கல்ல, அது எனக்கு தெரியுமே, நாள்தோறும் தானே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டாரு, நல்ல வேலை வாய்ப்பை அவர் கொடுக்க போகிறார். அப்படி அப்படிப்பட்ட காலகட்டம். அப்ப அதுவும் உங்களுக்கு மிதுனத்துல போய் அந்த குரு உட்கார்றாருன்னா வேலையில் மாற்றம் அப்படின்னு காட்டுது. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில ஒரு மாற்றம், நல்ல வேலை இப்போ உங்களுக்கு அமைய போகுது, நல்ல சம்பளத்தோடு வரப்போகுதுங்க, சந்தோஷப்படலாம். எதிர்பார்க்கிற சம்பளம் நல்ல சம்பளம் உங்களுக்கு வருது இல்லை. அதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்கிற போது ஃபாரின் யோகத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. ஒன்பதுக்குரியவன் பன்னிரெண்டுலே.
நல்ல வெளிநாட்டு யோகம். நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாதுங்க நான் ஒரு ரெண்டு வருஷம் வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்துட்டேன்னா எங்க கடனெல்லாம் அடைச்சிருவேன், என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிடுவேன், எங்க அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கிடுவேன். எவ்வளவு இளைஞர்கள் சொல்லிட்டு போறீங்க. உங்களுக்கு அற்புதமான நேரங்க. இப்போ பனிரெண்டுக்கு குரு பகவான் வருகிறாருன்னா வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு கூடி வருதுங்க. நல்ல காலம் பிறக்குதுங்க. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம். ஆனா ஒரு விஷயத்தில் கவனமா இருக்கணுங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காசு பணம் செலவழிக்கிற போது எச்சரிக்கையா இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்தாருன்னா விரைய குரு பாருங்க, நிறைய செலவு வைப்பாருங்க. அந்த செலவு எப்படிப்பட்ட செலவுன்னா சுப விரயம். நீங்க நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கணும். இப்ப கட்டின மனைவி வந்து உங்கள்கிட்ட ஒரு நகை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்கன்னா நகை வாங்கி கொடுக்காம பணம் இல்லைன்னு நீங்க பத்திரப்படுத்தி பெட்டிக்குள்ள மறைச்சு வைக்கிறீங்க வச்சுக்கிடுங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துடும். அப்ப பணம் நல்ல வழியில செலவாகணும் பாருங்க. பிள்ளைகளுடைய படிப்புக்கு செலவழிங்க, மனைவியுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். கடகராசிக்காரங்க மறந்தும் கூட இந்த தவற பண்ணிடாதீங்க. பணத்தை பெட்டியில் வைத்து பூட்டுகிறேன்னு சொல்லி குடும்பத்தாருடைய நலனை மறந்துடாதீங்க. தாய்க்கு பின் தாரம் இல்லையா? கட்டிய மனைவியுடைய மனசை யார் ஒருத்தர் மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டாங்களோ குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கடகராசிக்காரங்க அப்படி குடும்பத்திற்காக செலவழியுங்கள், ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்க செலவழிக்கலைன்னா பணம் வேற வழியில செலவாயிரும், எச்சரிக்கை. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, நல்ல வீடு மனை வாசலை கொடுக்க போறார். அழகான வீடு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அப்படின்னாரு பாரதியார். வாழறதுக்கு எனக்கு ஒரு மனை வேணும் இல்லை, எனக்கும் ஒரு வீடு வேணும் இல்லைங்க, அதுதானே கேட்குறீங்க. உங்களுக்கு நல்ல வீடு மனை அமையக்கூடிய யோகம் இப்போ வருது. இந்த குரு பயிற்சிக்கு பின்னால யாரெல்லாம் வீடு இல்லாம இருந்துகிட்டு இருக்கீங்களோ நல்ல வீடு, சூப்பர் வீடு உங்களுக்கு அமைய போகுது. அது ஒரு முன்னேற்றம். அம்மாவுடைய உடல் நலத்துல சிலருக்கு பாதிப்பு இருந்துகிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் உங்க அம்மாவுடைய உடல் நலத்துல இப்போ சீரும் சிறப்புமா அவங்க மாறிடுவாங்க. இன்னொரு புறம் பாருங்க, tenth plus one plus two படிக்கக்கூடிய பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நல்லா எனக்கு படிப்பு வரலையே நான் என்ன பண்றதுன்னு பயந்துகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பள்ளி இறுதி தேர்விலே tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, நல்ல மதிப்பெண் பெற போறாங்க, ரொம்ப சூப்பரா இருப்பாங்க, பாடங்கள் நல்லா புரியும். அது ஒரு யோகம். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், நுரையீரல் சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, இதயம் சம்பந்தமா பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு நல்ல பல்மனாலஜிஸ்ட் அவங்களுடைய ஆலோசனை இப்போ கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஹார்ட் டாக்டருடைய ஆலோசனை கிடைக்கும். உங்களுக்கு உடல்நலம் சீராயிருங்க, நல்லா இருப்பீங்க. கடகராசி இளைஞர்கள் வேலை வாய்ப்பு எனக்கு எப்போங்கன்னு கேட்குறீங்க. முக்கியமான கேள்வி உங்களுக்கு அதுதானே. எல்லாம் இருக்கட்டுங்க, வீடு வாசல் வாங்குறது இருக்கட்டுங்க, எனக்கு வேலை கிடைக்கணுங்க, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படித்தானே கேட்குறீங்க. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாருன்னாரு பாருங்க கவிஞர். அந்த மாதிரி உங்களுக்கு இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது.
மிகச்சிறந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. நல்ல முன்னேற போறீங்க நீங்க. அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. இது சரி, சின்னவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி சிறந்து வளர்க்க போறாங்க. வயதானவர்கள் உடம்பு போட்டு படுத்துது இல்லை, அதுக்கு நிவாரணம் வேணும்ல. கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனியில ரொம்ப மாட்டிக்கிட்டீங்க, உடம்பு பிரச்சனை ரொம்ப பெருசா போயிருச்சு, மனசுக்கு நிம்மதி இல்லை. இப்ப என்ன ஆகுறாரு, அந்த குரு பகவான் உங்க ஆறாவது ஸ்தானத்தை பார்க்கும்போது நோய் நொடிகள் குறைந்து போகும், வியாதியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஏன் அப்படி? ஒன்பதுக்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. நம்ம ஜாதகத்தில் இந்த ஒன்பது ஆறு தொடர்பு வந்துட்டாலே வியாதி குணமாக்கி விட்டுரும்ல. ஒன்பதாம் இடத்துக்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாருன்னு சொல்லும் போதே உங்கள் வியாதிகள் குணமாகக்கூடிய அற்புதமான நேரம். அதே மாதிரி சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்ப எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். சிலருக்கு அடுத்த மாநிலங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பக்கத்து மாநிலத்துல போய் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, கிடைச்சிரும். இங்க உட்காந்துக்கிட்டே வேலை கிடைக்கலையே வேலை கிடைக்கலையேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப அடுத்த ஸ்டேட்டுக்கு ஏதாச்சியா ஒரு அப்ளிகேஷன் போடுவீங்க, வேலை கிடைச்சிரும், சூப்பராயிருவீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் என்னவெல்லாம் இருந்ததோ அத்துணையும் விலகும் ஒரு அற்புதமான நேரம். ஸோ கடகராசிக்காரங்க நிறைய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது மட்டும் எச்சரிக்கையா இருங்க. நான் ஷேர் மார்க்கெட்ல போடுறேங்க, நான் வேற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போறேங்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. ஃபிளக்சுவேஷன் நிறைய இருக்கும். அடுத்த ஆண்டு ஷேர் மார்க்கெட்ல ஃபிளக்சுவேஷன் நிறைய இருக்கும், எச்சரிக்கையாக இருங்க. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், தங்கம் விலை ஏறும், திடீரென இறங்கும், மாறி மாறி ஃபிளக்சுவேஷன் இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் இருங்கள். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருந்துக்கிட்டீங்கனாலே நல்லா இருப்பீங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நலன்களும் பெருகும். நல்ல காலகட்டமாக இந்த guru peyarchi உங்களுக்கு அமைய போகுது. இதுல எங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகணுங்க, நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் நீங்க செய்ய வேண்டியது, அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகள், அந்த நோயாளிகளுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அந்த உதவியை நீங்கள் செய்யணும். மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு உதவி வேணுமா? அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருளுக்கு உதவி வேணுமா? இல்லை நல்ல கண்ணாடி போட்டுக்கணும்னு நினைக்கிறாங்க, அது வாங்குவதற்கு உதவி வேண்டுமா? எப்படி உதவி வேண்டுமோ அவர்களுக்கு தேவையான உதவியை செய்யணும். நீங்களா போய் ஒன்று கொடுத்துக்கிட்டு இது வாங்குன்னு சொல்லக்கூடாது. அவங்களுடைய தேவை அறிந்து நீங்கள் உதவி செய்தால் கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் தேடி வரும்.